தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படத்தில் நடித்து பிரபலமான நடிகர் நடிகைகள் பின் நாட்களில் என்ன ஆனார்கள் என்பதை தெரியாமல் போய்விடுகின்றது. சில நடிகைகள் சீரியல் என்று செட்டில் ஆகிவிடுகிறார்கள். அவர்களின் முகங்களாக அவ்வப்போது தெரிய வருகின்றது. ஆனால் ஒரு சில நடிகைகள் குடும்பம், குழந்தை, கணவர் என சினிமாவை விட்டு ஒதுங்கி விடுகிறார்கள். சில நேரங்களில் பழைய படங்களை பார்க்கும் பொழுது இந்த நடிகை இப்பொழுது எப்படி இருப்பார் என்ற எண்ணம் நமக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு நடிகை தான் உன்னிமேரி. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகநாயகன் கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த அந்தரங்கம் என்ற திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானார். அதற்கு முன்னதாக மலையாளத்தில் பல படங்களில் நடித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு எர்ணாகுளத்தில் பிறந்த இவர் மலையாளத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார். தமிழில் ரஜினி, கமல், bhagyaraj உள்ளிட்ட நடிகர்களின் படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார். இவர் ஜானி, ரோஜாப்பூ ரவிக்கை கரி உள்ளிட்ட திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்தார். munthanai mudichu திரைப்படத்தில் bhagyaraj படத்தில் டீச்சர் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். நடிகை ஊர்வசி அவரை கிண்டல் செய்வது, மேலும் ஊரில் இருக்கும் பெரியவர்களுக்கு அவர் பாடம் சொல்லிக் கொடுப்பதை பார்த்து அனைவரும் சொல்லிவிடுவது போன்றவை ரசிக்கும்படியாக இருக்கும். மூன்று வயது முதலே பரதநாட்டிய கலையை கற்று வந்த இவர் பல மேடை நாடகங்களில் நடித்திருக்கின்றார். தனது அம்மாவை போலவே தற்பொழுது டான்ஸ் பள்ளி ஒன்றை நடத்தி வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எர்ணாகுளத்தை சேர்ந்த கல்லூரி ஆசிரியர் ரிஜோஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு நிர்மல் என்ற மகனும் உள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருக்கும் இவர் தனது கணவருடன் வாழ்ந்து வருகிறார். மேலும் தனது டான்ஸ் பள்ளியையும் சிறப்பாக நடத்தி வருகிறார். இவரின் தற்போதைய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி வைரலாக வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.